டென்சி என்று அந்த நிறுவனத்தினுடைய பெயர். அந்த நிர்வாக நிர்வாகத்தை முன்னின்று நடத்துகிற பிரதர் சந்தோஷ்குமார் அருள் மோனிகா அவருடைய குடும்பத்திலே கடவுள் அந்த நிறுவனத்தை மீண்டும் பல லட்சங்கள் சோத்திரம் நஷ்டப்பட்டிருக்கிறாங்க. மீண்டும் அது கைகூடி வருவதற்கு அமீன் அரசு அதிகாரிகளுடைய கண்களிலும் உயரதிகாரியுடைய கண்களிலும் தயவு கிடைக்கும்படியாக அந்த குடும்பம் இந்த நாளிலே மனப்பூர்வமாய் இயலாமைகளின் நடுவிலும் உதவி செய்ய அவர்கள் முன் வந்திருக்கிறார்கள். இதை பார்க்கல அதிகமாய் அநேக கமிட்மெண்ட் வைத்திருக்கிறார்கள். அந்த கமிட்மெண்டை அதிவிரைவில் நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் அருள் புரியும்படியாக எல்லாரும் கரங்களை கோர்த்திருக்கிறவர்கள் இணைந்து ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தொடர்ந்து அவர்கள் எதிர்பார்த்த, விரும்புகிற, வாஞ்சிக்கிற ஆசீர்வாதங்களை கர்த்தருடைய வாழ்க்கையில கொடுக்கும்படியாக ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நினைப்பதற்கு எண்ணுவதற்கும் கர்த்தர் அதிகமான அற்புதங்களை நடப்பிக்கும்படியாய் ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இது போன்று நம்முடைய ஐக்கியத்தில் உள்ள அனைத்து அங்கத்தினர்களும் ஆமென் ஸ்தோத்திரம் இதில் பங்கு பெறுகிறவர்களும் இப்படிப்பட்ட நல்ல செயல் செயல்களை செய்வதற்கு நாமும் பிரேயர் அமிட் பாயிண்டை கொடுத்த கனத்திற்கும் மரியாதைக்குரிய அருமையான நம்முடைய ஐக்கியத்தின் தலைவராயிருக்கிற அருமையான சி ஆசீர்வாத ஐயா அவர்கள் கூறினது போல பொருத்தனைகளின் வழியாக, காணிக்கைகளின் வழியாக இப்படியாக கடவுளை நாம் மரியாதைக்குரியவர்களாக அமீன் அவரை எண்ணி கைமாறு கருதாமல் அமீன் சோத்திரம் நாமும் இப்படிப்பட்ட உணவு பதார்த்தங்களை இந்த ஐக்கியத்தின் பெயரிலே கொடுப்பதற்கு முன்வர கர்த்தர் நமக்கும் அருள் புரியும்படியாக கரங்களை தட்டி சோத்திரம் செலுத்துவோம். சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். கிருபையுள்ள நல்ல இயேசுவே, இந்த கூடுகை துவக்க நேரம் துவங்கி முடிவடைகிற நேரம் வரையில் எங்களோடு கூட இருந்து பாடல், துதி, ஸ்தோத்திரங்கள், ஆராதனைகள், ஜெப வேலைகள் மற்றும் ஆண்டவரை நல்ல ஆலோசனைகளையும் தந்துள்ளீர். நன்றி கூறுகிறோம். கேட்ட அந்த வார்த்தைகள் ஆண்டவரை ஆமென்றும் ஆமேன் என்று உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம் தொடர்ந்து முன்னேற்றம் அடைவதற்கு ஏதுவாகட்டும். பெரிய காரியங்களை செய்யும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இசை மீட்ட பாடின ஆண்டவரே ஜெபக்குறிப்பை ஆண்டவரே ஸ்தோத்திரம் லீடு பண்ணின கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொண்ட யாவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இவைகளிலும் மேலாக பிரதானமாய் அழைப்பிற்கு இணங்கி வந்து பங்கு பெற்ற அனைத்து உள்ளங்களையும் ஆசீர்வதித்து அனுப்பும். பெரிய காரியங்களை செய்யும். இந்த மதிய உணவை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்த அருமையான அரு அருள் திரு முத்துராஜை ஐயா அவர்களுக்காக, அம்மாவுக்காக, இந்திராணி அம்மாவுக்காக, மூத்த மகள் அமீன் சோத்திர மருமகன் பேரப்பிள்ளைகள் மற்றும் இரண்டாவது மகள் அமீன் சோத்திர மருமகன் பேரப்பிள்ளைகள் அமீன் மூன்று குடும்பங்களும் அமீன் சோத்திர ஆசீர்வாதமாய் என்னுடைய நிறுவனத்திலே உயர்ந்திருக்க சிறந்திருக்க வேண்டுகிறோம். ஆசீர்வதியும். குறிப்பாக திரு அருள் மோனிகா சந்தோஷ்குமார் அவருடைய நிறுவனத்திலே ஆண்டவர் இதற்கு ஏற்ற நன்மைகளையும் மேன்மைகளையும் கொடுத்து உயர்த்தி மேன்மைப்படுத்தும். இதிலும் பெரிதானவைகளை அவர்கள் கண்டு காண ஆண்டவரை களிக்கட்டும், மகிழட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, இயேசு கிறிஸ்து மாறாதவரே, மாறாதவரே, மாறாதவரே. ஆமாம், இயேசு கிறிஸ்து மாறாத நீத்த நீத்தியமாய். ஹல்லேலூயா, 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 அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். ஆசீர்வாத ஜெபத்தை ஐயா கூறுவாங்க.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் நம்மோடும் நம் அனைவரோடும் விசேஷமாக அந்த உலகளாவிய ஊழியத்தில் ஐக்கியப்பட்டிருக்கிற, வந்திருக்கிற, செய்தி கொடுத்த, பாடின எல்லா பிள்ளைகளோடும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் தங்கியிருப்பதாக. ஆம். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களிலும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.